திறமை என்றால் அது அலைந்து தேடும் ஒன்றல்ல. நம்மை சுற்றியுள்ள சிறிய விஷயங்களிலும் அது மறைந்திருக்கலாம். அதை உணர்த்தும் அழகான பயணம்தான் கிராமம், பாட்டி, மீன் குழம்பு சேர்ந்த இந்த கதை. இந்த கதை உங்கள் வாழ்வில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம். கதையை முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு காலத்தில் அழகிய கிராமம் ஒன்றில் கார்த்திக் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு நகரத்தின் மீது பெரும் மோகம். நகரத்திற்கு சென்றால் பெரிய திறமைகளை கற்றுக்கொண்டு பெரும் புகழுடன் வாழலாம் என்று நினைத்தான். அந்த கிராமத்தில் அவனது பாட்டி செய்யும் மீன் குழம்பு மிகவும் பிரபலம். ஆனால் அந்த மீன் குழம்பை ஒருமுறை உண்டவர்கள் அதன் சுவைக்கு அடிமையாகி விடுவார்கள். பாட்டியிடம் கேட்டால் இதில் ஒரு ரகசியம் இருக்கிறது என்று சொல்லி சிரிப்பார்கள். ஆனால் அந்த ரகசியம் என்னவென்று யாருக்கும் தெரியாது. கார்த்திக் அந்த மீன் குழம்பை ஒரு சாதாரண கிராமத்து உணவு என்று நினைத்தான். அவனுக்கு அந்த ரகசியத்தை கண்டறிந்து அதன் மூலம் ஒரு பெரிய சமையல் கலைஞனாக மாற வேண்டும் என்று ஆசை இருந்தது. ஒரு நாள் கார்த்திக் நகரத்திற்கு சென்றான். அங்கே பல திறமைகளை வளர்த்து கொள்ள முயன்றான். மென்பொருள் உருவாக்கம் வகுப்பில் சேர்ந்தான். சந்தைப்படுத்தும் வேலைக்கு சென்றான். ஆனால் அவனால் எதிலும் சாதிக்க முடியவில்லை. நகரத்தில் உள்ளவர்கள் எளிதாக செய்யும் விஷயங்கள் கூட அவனுக்கு மிகவும் கடினமாக தெரிந்தது. அவன் தன்னை பார்த்து, எனக்கு எந்த திறமையும் இல்லை, நான் ஒரு பயனற்றவன் என்று நினைத்தான். அவன் நண்பர்களிடமும் வேலையிலும் தோல்வியை சந்தித்தான். எல்லா நம்பிக்கையையும் இழந்து சோகத்தில் மூழ்கி போன கார்த்திக் தனது கிராமத்திற்கு திரும்ப முடிவு செய்தான். அவன் நகரத்தை விட்டு புறப்பட்ட போது அவனுக்கு பல நினைவுகள் வந்தன. அவன் குழந்தையாக இருந்தபோது அவனது பாட்டியுடன் மீன் பிடிக்கச் சென்றது, அவள் அவனுக்காக ஆசையாக மீன் குழம்பு சமைத்து கொடுத்தது, அந்த கிராமத்தின் மணம் எல்லாமே அவனது மனதில் வந்து சென்றது. கிராமத்திற்கு வந்ததும் கார்த்திக் தலைகுனிந்து நின்றான். அவன் ஒரு தோல்வியாளனாக திரும்பியதாக நினைத்தான். ஆனால் அவனது பாட்டி அவனை கண்டதும் அவனது முகத்தில் தெரிந்த சோகத்தை உணர்ந்து கொண்டாள். அவள் எதுவும் பேசாமல் அவனுக்காக தான் செய்திருந்த சூடான மீன் குழம்பை ஒரு இலையில் பரிமாறினாள். நான் ஒரு தோல்வியாளன் பாட்டி, எனக்கு எந்த திறமையும் இல்லை, நான் ஒருபோதும் உன்னை போல சிறந்து விளங்க மாட்டேன் என்று சொல்லி கார்த்திக் கதறி அழுதான். பாட்டி புன்னகைத்து, என் மீன் குழம்பின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள நீ ஆசைப்பட்டாயே, நாளை நான் உனக்கு அதை கற்றுத்தருகிறேன் என்று பாட்டி சொன்னாள்.
அடுத்த நாள் பாட்டி அவனிடம் மீன் குழம்பு செய்ய தேவையான புளியை ஊற வைத்து மசாலாக்களை உரலில் இடித்து வெங்காயத்தையும் அவனையே நறுக்கச் சொன்னாள். கார்த்திக் எல்லாவற்றையும் ஆர்வமாக செய்தான். பிறகு கோபமாக, பாட்டி, நீ ரகசியத்தை சொல்லவில்லை, என்னை கஷ்டப்படுத்துகிறாய் என்றான். பாட்டி சிரித்துக்கொண்டே, பொறப்பா, ஒரு ரகசியம் இவ்வளவு எளிதாக கிடைக்குமா என்றாள். கார்த்திக் ஒவ்வொரு அடியையும் பொறுமையாக பின்பற்றினான். அவன் மசாலாவை அரைக்கும் பொழுது பாட்டி அவனிடம் கிராமத்தை பற்றியும் ஆற்றை பற்றியும் அவர்கள் குடும்பத்தின் கதைகளை பற்றியும் சொன்னாள். இதை கேட்டபோது அவனுக்குள் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அவன் மசாலா கலக்கும் போது அவன் மனமும் அந்த கதைகளில் மூழ்கியது. அவர்கள் சமைத்து முடித்ததும் குழம்பின் மணம் வீடு முழுவதும் பரவியது. கார்த்திக் அதிலிருந்து ஒரு வாய் எடுத்து உண்டான். அந்த சுவை அவன் நகரத்தில் உண்ட எந்த உணவையும் விட சிறப்பாக இருந்தது. பாட்டி, நீ எந்த ரகசியத்தையும் சொல்லவில்லை, ஆனால் இந்த மீன் குழம்பு மிகவும் சுவையாக இருக்கிறது, அது எப்படி என்று கேட்டான். ரகசியம் என்பது ஒரு மூலப்பொருள் அல்ல. நீ ரகசியத்தை மசாலாவில் தேடினாய், ஆனால் ரகசியம் உனக்குள்ளேயே இருந்தது. நீ மசாலாவை அரைக்கும் போது அதில் உன் பொறுமையை சேர்த்தாய், வெங்காயத்தை நறுக்கும் போது அதில் உன் கவனத்தை சேர்த்தாய். நீ சோகமாக இருந்தபோது நான் சொன்ன கதைகள் உன் மனதை அமைதிப்படுத்தியது. அந்த அமைதிதான் என் மீன் குழம்பின் ரகசியம். திறமை என்பது நகரத்தில் மட்டுமே இல்லை. நாம் செய்வது எதுவாக இருந்தாலும் அதை முழு மனதுடன் அன்போடு செய்வதில்தான் இருக்கிறது. அதுதான் என்னுடைய திறமை என்று பாட்டி சொன்னாள். அதை கேட்டதும் கார்த்திக்கிற்கு ஒரு உண்மை புரிந்தது. அவன் மற்றவர்களைப் போல சிக்கலான திறமைகளை தேடி அலைந்தான். ஆனால் அவனது உண்மையான திறமை அவனது வேர்களில், அவனது பாட்டியின் அன்பில், அவனது கிராமத்தின் மண்ணில் இருந்தது. அந்த கிராமத்திலேயே அவன் ஒரு சிறிய உணவகத்தை திறந்தான். அங்கே தனது பாட்டியிடம் கற்றுக்கொண்ட மீன் குழம்பை மட்டுமே விற்றான். அந்த குழம்பின் சுவை கிராமங்கள் மட்டுமில்லாமல் நகரம் முழுவதும் பரவியது. மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அந்த குழம்பை சாப்பிட்டார்கள். அவன் ஒரு பெரிய சமையல் கலைஞனாக மாறவில்லை. ஆனால் அவன் ஒரு சிறந்த மனிதனாக தனது கிராமத்தின் பாரம்பரியத்தையும் அன்பையும் உலகிற்கு கொண்டு சென்றான். அவனுக்கு பிடித்த வேலையை செய்து கொண்டு நிம்மதியாக வாழ்ந்து வந்தான். இந்த கதை உணர்த்தும் நீதி, நம்முள் இருக்கும் திறமை நாம் வெளி உலகத்தில் பார்க்கும் திறமைகள் போல் இருக்க வேண்டியதில்லை. அது நாம் சாதாரணமாக நினைக்கும் ஒரு செயலில் ஒளிந்திருக்கலாம். உங்கள் திறமை கணினி மொழியாகவோ அல்லது மேலாண்மை அறிவாகவோ இருக்க வேண்டியதில்லை. அது ஒரு மீன் குழம்பை அன்பால், பொறுமையால், பாரம்பரியத்தால் ஒரு தலை சிறந்த உணவாக மாற்றுவதாக கூட இருக்கலாம். உங்கள் தனித்துவத்தை கண்டறியுங்கள். அது உங்களது வேர்களில், உங்கள் கிராமத்தில், உங்களை சுற்றியுள்ள அன்பான உறவுகளிலும் இருக்கலாம். நீங்கள் உங்கள் ரகசியத்தை கண்டறிந்தால் நீங்கள் செய்யும் எல்லாமே வெற்றியாக மாறும்.
நன்றி.